Airnya kan
அலையால் ஏற்படும் இந்த வெள்ளப்பெருக்கு நாள்தோறும் தீவிரமடைந்து வருகிறது. இதனால் வீட்டில் உள்ள கழிப்பறைகள் நீரில் மூழ்குகின்றன. இதனால் சானிட்டரி பேடுகளை வாங்குவது பெரிய சவாலாக உள்ளது.
pembalut di warung-warung itu susah.
இந்தோனேஷியாவில் வேகமாக மூழ்கும் கிராமமான டிம்பிள்ஸ்லோகோவில் மாதவிடாய் தயாரிப்புகளை பெறுவது எளிதான காரியமல்ல.
Banjir rob itu Mbak semakin tinggi.
இங்கு பல ஆண்டுகளாக அலைவெள்ளம் அதிகரித்து வருவதால் மக்கள் பொருட்களை விற்க முடியாமல் சிரமப்படுகின்றனர். பாலங்களோ படகுகளோ இல்லாததால் கடைக்கு வெள்ளத்தில் நடந்துதான் செல்ல வேண்டும். அந்த நேரத்தில் சானிட்டரி நாப்கின்களை வாங்குவது கடினமானதாக இருந்தது. குறிப்பாக வெள்ளத்தில் தத்தளித்து செல்வதால் தொடைகள் வரை நனைந்துவிடும்.
Tubuh basah sampai ini paha.
நிலச்சரிவு, அதிகப்படியான நிலத்தடி நீர் பயன்பாடு மற்றும் கடல்மட்ட உயர்வு போன்ற காரணங்களால் டெமாக் பகுதி கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் மூழ்கி வருகிறது. இந்த சூழலில் கடலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகள் அடித்துச் செல்லப்படுவதால் மீனவ சமூகங்கள் வருமானத்தை இழக்கின்றனர். இதனால் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி பேடுகளை வாங்குவது அப்பகுதியில் உள்ள பெண்களுக்கு கூடுதல் நிதிச்சுமையை ஏற்படுத்துகிறது.
Pemba- beli pembalut ya
ஒருமுறை பயன்படுத்தும் பேடுகளை வாங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே செலவாகும். ஆனால் அந்த பணத்தை வைத்து என் குழந்தைகளுக்கு தின்பண்டங்களை வாங்கி கொடுக்கிறேன்.
jajan anaknya bisa.
Lakshmi வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் எட்டு சானிட்டரி நாப்கின்களை கொண்ட ஒரு பாக்கெட்டை வாங்குவார். ஆனால் அவரின் ஏழு நாள் மாதவிடாய் சுழற்சிக்கு குறைந்தது பதினான்கு பேடுகள் தேவைப்படும். இருப்பினும் மற்றொரு பாக்கெட்டை வாங்க செலவு செய்வதை விட பணத்தை மிச்சப்படுத்த பேடுகளை அணிய வேண்டாம் என முடிவெடுத்தார். இதனால் வேலைக்கு செல்வதும் வீட்டை விட்டு வெளியே வருவதும் அவருக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் உள்ளூர் பெண்கள் மலிவு விலையில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி பேடுகளை உற்பத்தி செய்ய தொடங்கினர். மொரோடமா கிராமத்தை சேர்ந்தவரும் புஸ்பிதா பஹாரி மீனவ பெண்கள் சமூக அமைப்பின் நிறுவனரான மஸ்னுவா இந்த தயாரிப்பை தொடங்கினார்.
Melihat situasi pesisir di Indonesia
டெமாக்கின் கடலோர பகுதிகளில் உள்ள கிராமங்கள் மூழ்கத் தொடங்குகின்றன. இதனால் பல்வேறு தேவைகளை பெறுவது கடினமானதாக உள்ளது. இது பெண்களின் மாதவிடாய் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றது. எனவே இந்த மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடலோர பெண்களின் சுமையை குறைக்க உதவும் ஒரு முயற்சிதான்.
baik untuk meringankan beban.
யோகியகர்த்தாவை சேர்ந்த பியுங் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் புஸ்பிதா பஹாரி ஒன்றிணைந்து அவர்களிடமிருந்து துணியை வாங்குகிறது. பின்னர் மீனவ சமூகத்தில் உள்ள பெண்கள் துணியால் செய்யப்படும் சானிட்டரி பேடுகளை உற்பத்தி செய்கிறார்கள். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த வகை துணி பேடுகளில் நான்கு அடுக்குகள் உள்ளன. உட்புறத்தில் உள்ள அடிப்பகுதி நீர்ப்புகா துணியை பயன்படுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேற்புறம் இரத்தத்தை உறிஞ்சுவதற்கு ஏதுவாக அடர்த்தியான துணியையும் தோலுக்கு ஆறுதல் அளிக்க வெளிப்புறம் மென்மையான துணியையும் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு பேடுகளை நேரிலும் ஆன்லைனிலும் விற்கின்றது. இதில் கிடைக்கும் லாபத்தில் சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மீனவ பெண்களுக்கு இலவசமாக பேடுகள் வழங்குகிறது.
Budayanya Teman-teman perempuan.
ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பேடுகளை அருகில் உள்ள நீரில் வீசுவது பெண்களிடையே வழக்கமான நடைமுறையாக இருந்தது. ஆனால் அது சுற்றுச்சூழலுக்கு நல்லதல்ல. எனவே சுற்றுச்சூழலுக்கு உகந்த துணியால் ஆன சானிட்டரி பேடுகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் சூழல் காக்கப்படுவதுடன் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் பேடுகளை அப்புறப்படுத்தும் சிக்கலும் தவிர்க்கப்படுகிறது.
Teman-teman perempuan itu membuang pembalut sekali pakai itu di
கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக இந்த அமைப்பு ஆயிரம் பேடுகளை தயாரித்து டெமாக் கடற்கரையில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவசமாக வழங்கியுள்ளது. இந்த பயனர்களில் ஒருவர்தான் லக்ஷ்மி.
Dulu ini saya
முதலில் கொஞ்சம் அருவருப்பாக தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அது வசதியாக மாறிப்போனது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகள் தடிமனாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். நீங்கள் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி பேடுகளை வைத்து வேலைகளை செய்யும் போது அது கசங்கிவிடும். ஆனால் இது மிகவும் வித்தியாசமாகவும் வசதியாகவும் உள்ளது.
lebih nyaman pakai pembalut kain.
இந்தோனேஷியாவில் சானிட்டரி பேடுகள் தான் வழக்கமாக பயன்படுத்தப்படுகின்றன. டாம்பான் அல்லது மென்ஸ்ட்ரல் கப் பயன்பாடு மிகவும் அரிதானது. எனவே பல முஸ்லிம் பெண்கள் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் மாதவிடாய் பேடுகளை அப்புறப்படுத்துவதற்கு முன்பு கழுவ கற்றுக் கொடுக்கப்படுகிறார்கள். பலர் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளை பயன்படுத்த தொடங்கினாலும் மீன்பிடி சமூகத்தை சேர்ந்த இளம் பெண்கள் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி பேடுகளையே அதிகம் விரும்புகின்றனர்.
Kalau
மீண்டும் பயன்படுத்தக்கூடிய துணி பேடுகளை சுத்தமாக கழுவ வேண்டும். எனவே அவற்றை பயன்படுத்துவது சுகாதாரமாக இருக்காது.
Kalau sekali
ஒருமுறை பயன்படுத்தும் பேடுகளை சுத்தம் செய்யாமல் தூக்கி வீசலாம். ஆனால் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவற்றை மீண்டும் பயன்படுத்துவது கடினம்.
kalau nggak bersih, aku ngerasa jijik kalau makainya lagi.
ஆனால் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த துணி பேடுகள் பெண்களின் ஆரோக்கியத்திற்கு நல்லதா என்பது குறித்து நிபுணர்களிடம் கேட்டோம்.
Bakteri bisa makin banyak kalau misalnya kita nggak cucinya dengan baik.
மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளை நாம் சரியாக சுத்தம் செய்யவில்லை என்றால் பாக்டீரியாக்கள் வளரக்கூடும்.
Belum lagi beberapa perempuan juga mengalami iritasi atau uh, reaksi
இதனால் எரிச்சல் மற்றும் அசௌகரியம் ஏற்படலாம். ஒரு முறை பயன்படுத்தும் பேடுகளுடன் ஒப்பிடுகையில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகள் உண்மையில் ஆரோக்கியமானவை.
kurang nyaman gitu ya kalau misalnya
காரணம், சானிட்டரி பேடுகளில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் துணியால் செய்யப்படும் இவற்றில் இருக்காது.
Padnya nggak bersih. Dibandingkan dengan pembalut sekali pakai, pembalut kain ini lebih
மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகளை பெண்கள் பயன்படுத்த விரும்பினாலும் நிதி பற்றாக்குறை காரணமாக அதை விநியோகிப்பது அங்குள்ள அமைப்பினருக்கு சவாலாக இருக்கிறது. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பேடுகள் அனைத்து பெண்களுக்கும் சென்றடைய வேண்டும் என பெண்களே பெண்களுக்காக இங்கு கடுமையாக உழைத்து வருகின்றனர்.